ஒரு ஆலிமுக்கும் ஒரு ஜாஹிலுக்கும், மார்க்கத்தை படித்த ஒரு அறிஞருக்கும் மார்க்கத்தை படிக்காத ஒரு மடையருக்கும் உண்டான வித்தியாசத்தை இமாமுனா முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவங்க சொல்லும்போது சொல்லி காட்டுறாங்க. அல் ஃபகீஹு மை யகாஃபுல்லா, அல்லாஹு தஆலாவை யாரு பயப்படுறாங்களோ அவங்க தான் ஃபகீஹ், அவங்க தான் ஆலிம், அவங்க தான் மார்க்கத்தை படித்தவங்க. வஇன் கல்ல இல்முஹு, அவங்க படித்த அறிவுகள் மார்க்கத்துடைய விஷயங்கள் அவர்களிடத்துல குறைவாக இருந்தாலும் சரி, ஏன் என்ன காரணம்? வத்தகுல்லாஹ வயுஅல்லிமுகுமுல்லா, அல்லாஹு தஆலாவை யாரு பயந்து வாழ்றாங்களோ அவங்களுக்கு அல்லாஹு தஆலா படிச்சு கொடுப்பான் என்ற அடிப்படை அந்த குர்ஆனுடைய ஆயத். வல் ஜாஹில், மடையர் யாரு தெரியுமா? மன் அசல்லா, அல்லாஹு தஆலாவுக்கு முழுக்க முழுக்க மாத்தம் செய்கிறானே. வஇன் கசுர இல்முஹு, அவன் படித்த விஷயங்கள் அதிகமாக இருந்தாலும் சரி அல்லாஹ்வுக்கு மாத்தம் செய்கிறானா அவன் மடையன் என்ற செய்தியை இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அன்னவங்க முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவங்க சொன்னதாக அல் பிதாயா வன் நிஹாயா என்ற கிதாபுல பதிவு செய்கிறாங்க.